அரியலூர் மாவட்டத்தில் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்டுள்ள ஊராட்சி மன்ற தலைவர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கிராம பொதுமக்கள் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டத்தில் உள்ள பெரிய கிருஷ்ணபுரம் ஊராட்சி. இந்த ஊராட்சியில் தலைவராக செயல்பட்டு வரும் ராஜாஜி என்பவர் கடந்த பதினான்கு மற்றும் பதினைந்தாவது நிதிக்குழு மானியங்களில் செய்யப்பட்ட பணிகளுக்கு அதற்கான தொகையை எடுத்துவிட்டு மீண்டும் அதே பணிகளை காட்டி ஜல் ஜீவன் திட்டத்தில் குடிநீர் குழாய்கள் பதிப்பதாக போலி ஆவணங்களை தயார் செய்து நிதி முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாகவும், ஊராட்சி மன்ற கட்டிடங்கள் பராமரிப்பு பணிக்காக சுமார் மூன்று லட்சத்திற்கும் மேல் பணிகளை செய்யாமல் பணத்தை கையாடல் செய்ததாகவும், நூறு நாள் வேலை திட்டத்தில் வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு பணி செய்ததாக பணம் கேட்டு எடுத்துள்ளதாகவும், இதற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடந்தையாக செயல்படுவதாகவும், இது குறித்து பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இதனால் இன்று பெரிய கிருஷ்ணாபுரம் ஊராட்சி மன்ற வார்டு கவுன்சிலர் மாலாராணி தலைமையில் ஊர் முக்கியஸ்தர்கள் அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரில் வந்து ஊழல் முறைகேட்டில் ஈடுபட்டுள்ள ஊராட்சி மன்ற தலைவர் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமாறு புகார் மனு அளிக்கப்பட்டது. அரியலூர் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் டி வேல்முருகன்.